தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆணைப்படி சுற்றுலாத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் பாதிக்கப்பட்டவருக்கு நலத்திட்ட உதவிகளை செய்தனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர்நத்தம் ஊராட்சியில் ஏரி நிரம்பி வீடுகளுக்குள் புகுந்தது. மக்கள் அவதியில் தவித்து வந்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆணைப்படி விளையாட்டுத்துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜன் அவர்கள் மேற்பார்வையில் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் அவர்கள் மற்றும் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள், தருமபுரி மாவட்ட உயர் காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன், பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் PS Saravanan முயற்சியால் 200க்கும் மேற்பட்டோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கினர். இந்நிகழ்வில் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் உட்பட மாவட்ட, தாலுகா துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
அலுவலர்கள்லாம் வந்து பார்த்துருக்காங்க, முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க சொன்னதனுடைய அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நம்ம மரியாதைக்குரிய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் சேலத்தில் இருந்தார். அவருக்கு உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இங்கே நம்ம அரூர் பாப்பிரெட்டி பகுதியெல்லாம் எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ, எங்கெல்லாம் மக்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அதை உடனடியாக போய் பார்க்கணும்னு சொல்லி நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் காலையிலேயே தெரிவிச்சிட்டாங்க, எல்லாரும் களத்துக்கு போயிடணும்னு. அதன் அடிப்படையில் நம்ம அமைச்சர் வந்து சேலத்திலிருந்து கிளம்பி இன்னைக்கு உங்க எல்லா இடங்களையும் பார்த்துருக்குறாங்க. இப்போ நாங்க வந்து காலையில எங்க அலுவலர்களும் எங்கெல்லாம் பாதிப்பு இருக்குன்னு வந்து பார்த்தாங்களா? இந்த ஆபீசர் வந்தாரா? இப்போ எல்லா வீடியோ வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு இப்போ கணக்கு எடுக்கிறோம். எந்த வீடெல்லாம் சின்ன சின்ன ரிப்பேர் பண்ண முடியுமோ அதை வந்து வீடுகள் பழுது பார்த்தல்ங்கிற ஒரு திட்டம் இருக்கு, அதுல சரி பண்ணிடலாம். இல்ல வீடு ரொம்பவே மோசமா இருக்கு, ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னா நீங்க கொஞ்சம் வேற மாற்று இடத்துக்கு உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கோ வேற யாராவது வீட்டுக்கோ கொஞ்சம் காலம் போய் இருந்தீங்கன்னா நம்ம கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு திட்டம் இருக்கு. ஸோ கலைஞர் கனவு இல்லம்ங்கிற திட்டத்துல 3,60,000 அது அந்த தொகையில நம்ம வந்து அந்த வீடை புதுசாவே உங்க பட்டா நிலத்துல தானே எல்லா வீடும் இருக்கு. ஸோ பட்டா நிலத்துல எல்லா வீடும் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதை முழுசா இடிச்சுட்டு கலைஞர் கனவு இல்லம்னா நம்ம வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ உங்களுக்கு தற்காலிகமா இந்த ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். அரிசி பருப்பு தானே அதை கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின்படி அரிசி பருப்புன்னா இடைக்கால நிவாரணம் கொடுக்குறோம். முழுமையா அந்த வீட்டுக்கு எல்லா சர்வே பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் காலம் போய் யாராவது சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தீங்கன்னா இடிச்சுட்டு அதை ரிப்பேர் பண்றதுக்கு கணக்கு எடுத்துருவோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் எல்லாமும் செய்யணும் அப்படிங்கிறதா மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவு. அதன் அடிப்படையில தான் இப்ப நாங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சரும் கிளம்பி வர்றாங்க. அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் எங்கெல்லாம் மோசமா இருக்கோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு வர்றாங்க. 3 மணிக்கு ஃப்ளைட்டுக்கு வந்துருவாங்க. அதனால நாங்க போய் கூப்பிடணும். அதனால கண்டிப்பா நாங்க போனாலும் எல்லா ஆபீஸர்லும் இருந்து பார்ப்பாங்க. சரிங்களா? நன்றி. வாங்க.
அந்த
வர்றேன் சார். இந்த மாதிரி 10-15 இடம் இருக்குது, எல்லா இடத்துக்கும் போக முடியாது. கலெக்டர் ஆபீசர் வருவாங்க, பார்ப்பாங்க. போயிடுவாங்க. எடுப்பா, எடுப்பா, டைம்.
அப்படியே போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க. சரிண்ணா, சரிண்ணா. முன்னாடி இருக்கிறவங்க கொடுங்க, அதுக்குள்ளே எல்லாம்.
காலையில நானு எல்லாம் வந்து பார்த்தோம். அங்க என்னென்ன பாதிப்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுதான் வந்து நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்துருக்காங்க, சேலம் அமைச்சர் சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்துருக்காங்க. ஆமா, அதுக்காக சிஎம்ஏ அமைச்சிருக்கிறார். முதலமைச்சரே வந்து.